Hi friends, welcome to my channel. வழக்கம் போல் 5 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாக சேம் டைம் டேஸ்ட்டு வேறு லெவலில் ஒரு ரெசிபி. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க இந்த டேஸ்ட்டான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 குடமிளகாயை நல்லா க்ளீன் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்குங்க. 2 குடமிளகாய்க்கு 4 பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி, காய்ஞ்ச வெந்தயக்கீரை, இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதுக்கு வந்து நீங்கள் இந்த காஞ்ச வெந்தயக்கீரை சேர்க்கறது அவ்வளோ நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாமல் அதை சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி இதெல்லாம் கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கை கொண்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா உப்பு காரம் நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் வந்து அந்த வெங்காயம் குடமிளகாயோட நல்லா இந்த மாரி பெசரி விட்டு ஒரு 10 நிமிஷமாவது அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. நான் 50 கிராம் வேர்க்கடலையை நான் வறுத்து தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப உடையக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நமக்கு நல்லா ஸ்க்ரன்ச்சியாக வாயில் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2-3 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு 3/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து 10 பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி அதையும் ஜீரகம் நல்லா ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் இந்த பூண்டையும் அதில் சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகா, இதெல்லாம் டேஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும், உங்களுக்கு ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் நல்லா செவந்து பச்சை வாசனை போயிட்டு நல்லா ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகா, வெங்காயம், மிளகாத்தூள் சேர்த்து உப்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இது ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இப்போ இந்த தாளிப்பில் இதை கொட்டி ஒரு 2-3 நிமிஷம் இதை நீங்கள் அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடுங்க. இது ஆஃப் குக்கு இருந்தால் போதும். அரை வேக்காட்டில் சாப்பிட்றது தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குடமிளகாய் சாப்பிடும்போது நல்லா ஸ்க்ரன்ச்சியாக இருக்கும், வெங்காயமும் நல்லா நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும். இப்போது ஆஃப் குக் அது ஆனதுக்கப்புறம் நீங்கள் பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலையை அது கூட சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா கெட்டி தயிராக நல்லா ஒரு கப்பு சேர்த்துக்குங்க. நீங்கள் இந்த அளவுகளை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்கன்னா இதெல்லாம் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. கெட்டி தயிர் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். எவ்வளோ நம்ம சைடிஷ்ஷு சப்பாத்திக்கு சாப்பிட்ருப்போம், இதை அடிச்சிக்கிறதுக்கு வேறு டிஷ்ஷே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷு இது.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா திரும்பி திரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செய்யறதும் ரொம்ப சுலபம், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சும்மாவே நீங்கள் வெறும் வாயிலே ஒரு பவுல் வச்சு இதை நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் வேணும் அப்படின்ற டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு. சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன், லஞ்சு பாக்ஸுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள்.